நேற்று கும்பகோணத்தில் வன்னீர்செகம் சார்பிலே சமூக சமுதாய நல்லிணக்கு மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது மருத்துவர் தலைமையிலே நடைபெற்ற இந்த மாநாட்டில் முக்கிய அம்சம் தமிழக அரசு தமிழ்நாட்டில் உடனடியாக ஜாதிகாரி ஊக்கத்துறை கணக்கெடுப்பு நடத்திருக்க வேண்டும் என ஒரு முக்கியமான கோரிக்கையை வைத்திருக்கின்றோம் கோரிக்கை தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள பின்தங்கிய மிக பின்தங்கிய அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட அடிமையாக்கப்பட்ட சமூகங்களை கண்டறிந்து அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று கண்டறிந்து அவர்களுக்கு வேண்டிய சலுகைகள் இடஒதுக்கீடுகள் சமூக நலத்திட்டங்கள் வழங்கி இந்த பின்தங்கிய சமுதாயங்களை முன்னேற்றுவதுதான் உண்மையான சமூக நீதி இதை முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என நேற்று வைத்த மிகப்பெரிய ஒரு கோரிக்கை சமீப காலத்தில் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியிலேயும் பல பொய்களை சொல்லி வருகிறார் என்ன என்ன ஜாதிவாதி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியிலையும் தொடர்ந்து போய் சொல்றார் இது எங்களுக்கு எல்லாம் மிக எந்த வேதனை அளிக்கிறது அதாவது இந்திய இந்திய புள்ளியல் விவர சட்டம் இரண்டாயிரத்தி படி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் வியாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் வேற எந்தவித கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது இந்தியன் படி இந்தியாவில எந்த மாநிலத்திலயோ அதாவது இந்த சட்டத்தின் ஜாதிவாரி கணக்கெடுப்போ இல்ல வேற எந்த கணக்கெடுப்பு கணக்கெடுக்கலாம் கணக்கெடுக்கலாம் சுற்றுச்சூழல் கணக்கெடுக்கலாம் வீடுகளில் பாத்ரூம் இருக்காங்க கணக்கெடுக்கலாம் எந்த வகையான கணக்கெடுக்கலாம் அந்த அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கு மாநில அரசுக்கு இருக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் இருக்கு பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்கு ஆனால் அப்படி இருந்தோ முதலமைச்சர் தொடர்ந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் இது வந்து தமிழ்நாடு மக்களை முட்டாள்களாக ஆக்குவதுதான் அர்த்தம் தமிழ்நாடு மக்கள் முட்டாள்கள் கிடையாது தூரமானவர்கள் அப்போ தெலுங்கானா மாநிலத்துல சமீபத்துல ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒன்னரை மாதத்தில் நடத்தி முடிச்சு அதுல நான்கு நாட்கள் சட்டமன்றத்தில் விவாதம் நடைபெற்று அங்க ஐம்பது அறுபத்தி முழுக்காத இடஒதுக்கீடு வயல் தீர்க்கிட்டாங்க அப்ப தெலுங்கானால நடத்த முடியல தமிழ்நாடு நடத்த முடியாதா எந்த சட்டத்தின் கீழ் தெலுங்கானா நடத்தினாங்கன்னா இதே சட்டம் நான் சொல்கின்ற இதே சட்டம் இந்திய புள்ளியல் விவரம் சேகரிப்பு சட்டம் இரண்டாயிரத்தி எட்டு தான் தான் தெலுங்கானா நடத்தி முடிச்சிட்டாங்க பீகார்ல இதே சட்டத்தின் கீழ் நடத்த முடிச்சிருக்கிறாங்க கர்நாடகாவில இதே சட்டத்தின் கீழ் நடத்த முடிச்சிருக்கிறாங்க ஆந்திரால இந்த சட்டத்தின் கீழ் நடத்திட்டு இருக்கிறாங்க ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்கிறாங்க ராஜஸ்தான் நடத்திட்டு இருக்கிறாங்க நடத்துவது ஆனா தமிழ்நாடு மட்டும் அதிகாரம் சொல்றது இது முட்டாளாக்குவது யார் ஒரு சொல்வாங்க சொல்லுவாங்க அதிகாரம் இருந்தோம் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றது யார் சொல்லுவாங்கன்னா கோழைகள் தான் சொல்லுவாங்க வீரர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க வீரர்கள் வந்து அதிகாரம் இல்லைன்னா கூட ஆனா எங்களுக்கு இருக்கு அதுல கணக்கெடு போவர் எதுவும் நடைமுறைப்படுத்துவதுதான் இந்த வீரர கழகு ஆனா இல்ல எல்லாத்தையும் இருந்து சட்டம் இருக்கிறது எல்லா நிதி இருக்கிறது எல்லா ஆதரவு இருக்கிறது கோரிக்கை இருக்கிறது எல்லாம் இருந்தும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு போய் சொல்றது இது கோழைத்தனமா நான் பாக்குறேன் அதனால முதலமைச்சர் அவர்கள் இது தமிழ்நாடு மக்களுடைய மிக மிக அவசியமானது அவசரமானது உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்கார் இடஒதுக்கீடு ரத்து செய்கின்ற அந்த வழக்கு நிகோயிலின் உச்ச நீதிமன்றத்தில் என்னைக்கு வந்ததுன்னா அப்போ அறுபத்தொம்பது விழுக்காடு நம்ம இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற அது மட்டும் இல்ல ஒரு நல்ல அரசு என்ன செய்யறோம் ஆட்சிக்கு வந்தவுடன் எந்தெந்த பகுதியில எந்தெந்த மக்கள் பின்னங்கி இருக்கிறாங்க எந்தெந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது எந்தெந்த மாவட்டத்தில் மக்கள் பின்தங்கி இருக்கிறாங்க அது காரணம் தமிழ்நாட்டு வட மாவட்டங்கள் எடுத்துக்க வட மாவட்டத்துல யார் இருக்காதுங்க ஒரு பக்கம் பட்டியலின மக்கள் பட்டியலின சமுதாயத்தை பக்கம் பக்கத்துல அடர்த்தியான பகுதியில் ஆனா இந்த வட மாவட்டங்கள்ல தொடர்ந்து முப்பது ஆண்டு காலமாக கல்வியில கடைசி இடத்துல வருது வட மாவட்டங்கள் மனித குறியீடுகள் மனித முன்னேற்ற குறியீடுகள்னா வந்து கடைசியில வருது அதிக குடிசையில் உள்ள மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் அதிக மது விற்பனை நடக்கின்ற மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் தொழில் இல்லாத மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் அப்போ இந்த மாவட்டங்களை எப்படி முன்னேற்றலாம் எந்த வகையை முன்னேற்றவும் திட்டங்கள் வேணும்னு ஒரு நல்ல முதலமைச்சரா இருந்தா ஆட்சிக்கு வந்த உடனே அதெல்லாம் செஞ்சிருக்கணும் எந்த பகுதி குறைவா இருக்கு தாழ்வா இருக்குன்னா அதை முன்னேற்று தான் முதலமைச்சருடைய கடமை அந்த கணக்கெடுப்பு கூட நடத்த தைரியம் இல்லாத ஒரு முதலமைச்சர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் என்ன உங்களுக்கு தைரியம் இல்ல ஏன் தைரியம் இல்ல என்ன பயம் உங்களுக்கு என்ன காரணம் மற்ற மாநிலங்கள்லாம் எடுக்கிறதுக்கு தைரியம் இருக்கு தெலுங்கானா மாநிலத்துல முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் தைரியமா எடுக்கிற அதுக்கு ராகுல் காந்தி வந்து அந்த கணக்கெடுப்பை தொடங்கி வைக்க போறாரு அப்போ ராகுல் காந்திக்கு தெரியாதா சட்டம் இருக்கா இல்லையான்னு தெரியாதா தெலுங்கானா முதலமைச்சருக்கு தெரியாதா சட்டம் இருக்குன்னு தெரியாதா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மட்டும்தான் சட்டம் இல்லையா இல்ல தமிழ்நாடு ஜப்பான்ல இருக்கா சைனாவில இருக்கா இந்தியாவில தானே இருக்கு நம்ம எதுக்கு போய் சொல்றீங்க என்ன காரணம் தமிழ்நாட்டுல எல்லா கட்சியும் கேக்குறாங்க கணக்கெடுப்பு நடத்து கேக்குறாங்க சமூக நீதி பேசுற நீங்க கணக்கெடுப்பு நடத்தலாம் பேசாதீங்க பாமக தலைமையில் பொறுத்திருந்து பாருங்கள் இன்னும் காலம் இருக்கு தேர்தலுக்கு காலம் இருக்கு இருந்து பாருங்கள் ஆனால் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே

எந்த ஒரு போக்குவரத்து கட்டுப்படுத்தல ஒண்ணும் பண்ணல அப்படியே அப்படியே விட்டுட்டு போயிட்டேன் அந்த மாநாடு திடலுக்கு போறதுக்கு பாத்தீங்கன்னா எங்க மாநாடே நாங்க எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டோம் இரவு ஆனா பத்து பாத்திர பிறகுதான் மக்கள் போறதுக்கு அந்த அனுமதி அவங்களுக்கு கிடைச்சது அனுமதினா அந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல்லு அங்க உணவு கிடையாததும் கிடையாது அப்போ இது வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த மாநாடு வெற்றி பெற கூடாது என்ற எண்ணத்துலதான் காவல்துறை வைத்து தமிழக அரசு கீர்த்தனமான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு கடைபிடிப்பது அது வேறு எங்களால எந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் வரல அப்புறம் என்ன இது போன்ற செயல்களில் காவல்துறை ஈடுபடப்படாது காவல்துறைக்கு மிக முக்கிய வேலை சட்டம் ஒழுங்கு கஞ்சா வைக்கிறவங்க கள்ளச்சாரா வைக்கிறவங்களை புடிங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இந்த ஒரு மாதத்துல கிட்டத்தட்ட பலஜி சம்பவங்கள் ஒரு மாதத்துல இந்தியாவில இந்த எந்த மாநிலத்துல அப்படி நடக்கல கிருஷ்ணகிரியில பார்த்தா அப்படி திருப்பூர்ல அப்படி நடந்துட்டு இருக்கு ஈரோடுல நடந்து கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்குது வேலூர்ல நடந்துட்டு இருக்கு திருச்சியில நடந்துட்டு இருக்குது சென்னையில சொல்ல முடியும் அவ்வளவு மோசமா இருக்கு ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் பாத்தீங்கன்னா ஆறு பேர் ஏழு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறாங்க என்ன காரணம்னா கஞ்சா மதுவும் கஞ்சாவும் தான் காவல்துறை தெரியாம யாராவது கஞ்சா வைக்க முடியுமா இப்போ கஞ்சா வாங்குறவன் எப்படி கஞ்சா வாங்குறான் அவனுக்கு தெரிஞ்சது காவல்துறை தெரியாதாமா விக்கிறவன் வாங்குறவன் போய் வாங்குறான் அவன் விற்கிற தெரியுது காவல்துறைக்கு எப்படி தெரியாம போயிடும் அதனால ஆனா முதலமைச்சர் தொலைக்காட்சியில வந்து போதை பழக்கத்த அடிக்க ஆகாதீர்கள் அப்படிலாம் நான் அப்பா இப்ப எல்லாம் சொன்னதுல பிரயோஜனம் கிடையாது உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு உங்ககிட்ட சட்டம் இருக்கு கையெழுத்து போட்டு நாங்கள் பூரண மது விலைக்கு கொண்டு வருவோம்னா தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட முக்கால்வாசி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு போன்று நீங்க காவல்துறையில கட்டுப்பாட்டுடன் நடந்து தஞ்சாவூர் ஒழிக்க சொன்ன ஒரே வாரத்துல ஒழிக்க முடியும் ஒரு வாரத்துல எங்க கிட்ட அதிகாரத்து எங்களுக்கு தேவை ஒரு வாரம் தான் அதை எங்களால செய்ய முடியும் ஆனா அத பத்தி எந்த அர்த்தனையும் எந்த கவலையும் முதலமைச்சருக்கு கிடையாது விளம்பரம் மட்டும்தான் காலையில இருந்து விளம்பரம் அனுபவினா வந்து விளம்பரம் படிச்சிட்டு அவ்வளவுதான் உடனே விளம்பரம் அரசு தான் நடந்து அதை அது அவங்களுக்கும் அந்த பிஜேபி கிட்ட இருக்க பிரச்சனை அது எங்களுக்கு அது எந்த கருத்தும் கிடையாது அதோட முக்கியமான பிரச்சனைகள் இருக்குங்க அதுல இருந்து கவனம் செலுத்துங்க இந்த பாலியல் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் கஞ்சா பிரச்சனை இது இந்த இது போன்ற வந்து ஜாதிவாரி கணக்கெடு பிரச்சனை ஆசிரியர்கள் எவ்வளவு பேர் நிரந்தரம் ஆக்கணும்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க அதே போன்ற அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும் கிட்டத்தட்ட நாங்கள் ஆட்சிக்கு வந்து உடன் பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வருவோம் என்று வாக்குருதி பொய்யான வாக்குருதி கொடுத்தார் நீட்டு நாங்க வந்த உடனே நீட்டை ரத்து பண்ணுவோம் ஒரே வார்த்தை ரத்து பண்ணுவோம் யார் சொன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இப்ப துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் நாடாளுமன்ற கனிமொழி எத்தனையோ முறை எத்தனையோ முறை வந்தவுடன் முதல் வாரத்துல கையெழுத்து போடுவோம் இப்படி எல்லாம் பேசினாங்க எப்படி கையெழுத்து போட்டி போட்டீங்களா நாலு நான்கு ஆண்டுகள் ஆகிறது நாங்க ஆண்டு மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் சொன்னாங்க நடத்துனாங்களா இல்லையே மாத மாதம் மின் மின்கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா கிட்ட நாற்பது விழுக்காடு நம்முடைய எல்லார் வீட்டிலுடைய மின்சார கட்டணம் குறையும் நாற்பது விழுக்காடு ஆனா இன்னைக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகள்லாம் கிட்டத்தட்ட மின் ஆறு உயர்த்திட்டாங்க உயர்த்தியோ நட்டத்தில் ஓடு தாங்க ஓடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஏன்னா ஊழல் ஊழல் லஞ்சம் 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 ஊழல் ஆட்சிதான் இடப்பத்தாலும் எது எடுத்தாலும் ஊழல் லஞ்சம் வாக்குறுதி எதுவும் நிர்ணயத்தில் ஒரு முறை சொல்றாரு ஸ்டாலின் நாங்க எண்பது விழுக்காடு வாக்குறுதி நிர்ணயத்திலும் சொல்றாரு கடந்த வாரம் நாங்க தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றணும்னு சொல்றவர் ஒண்ணுமே நிறைவேற்றலாம் தொடர்ந்து பொய் பிரச்சாரம் பொய்ய சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆட்சி நிச்சயமாக இந்த ஆட்சியை மக்கள் அகற்றுவார்கள்